சம்பா பருவம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய ஊர்ல விதை விட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ இந்த நாத்தங்காலுக்கு என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட தலைப்பு. நம்ம போன வருஷமே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட சில மாற்றங்களோட இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். அவ்வளோதான் ரெண்டு வீடியோவுக்கும் வித்தியாசம். இப்போ இந்த வீடியோவில் வந்து கெமிக்கல் முறையில் என்னென்ன உரம் கொடுக்கலாம், எப்படி விதை நேர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறதையும், ஆர்கானிக் முறையில் என்ன உரம் போடலாம், எப்படி விதை நேர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு ரொம்ப கம்மியான இடத்துல விதையை விட்டுறது. இப்போ நம்ம விதை கம்மியாக விடுறப்ப லட்சக்கணக்கான விதை முளைக்கிறதுக்கு நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு இடம் கொடுக்கணும்ல. ஸோ அந்த இடத்த வந்து நம்ம கம்மியாக கொடுக்குறப்ப விதைகள் வந்து ஒழுங்காக முளைக்கிறது கிடையாது. ஸோ எப்போவுமே குறைஞ்சபட்சம் அஞ்சு சென்டாவது விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஏழு சென்ட் விடுங்க. உங்களால் நல்லா பண்ண முடியும் அப்படின்னா பத்து சென்ட் விடுறது எப்போவுமே நல்லது நாத்தங்கால் ரெடி பண்ணுறப்ப. ஸோ இப்போ நம்ம உரம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இப்போ நம்ம என்னென்ன அடி உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த உரம் பார்க்குறதுல வந்து ஒரு சிப்பத்துக்கான உர அளவு தான். இந்த உர அளவு அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஏழு சென்ட் போடுறதுக்காக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நீங்கள் நாத்தங்காலை வந்து கம்மியாக தான் நான் வந்து உழவு பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முடிஞ்சா நாத்தங்காலை கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ண பாருங்க. இல்லை நான் பண்ண முடியாது அப்படின்னா இந்த உர அளவோட ஒரு பத்து பர்சன்ட் ஒரு இருபது பர்சன்ட்டை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா கம்மியான இடத்துக்கு அதிகப்படியான உரத்தை போடணும்னு அவசியம் கிடையாது. நாத்தங்காலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன அடி உரத்தை போட்டுட்டு விதையை விடலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் கெமிக்கலு, அடுத்து ஆர்கானிக். இப்போ நீங்கள் கெமிக்கல் முறையில் பண்ணுறீங்கன்னா விதை விடுறதுக்கு முன்னாடி குப்பை ஒரு அரை டன்னு, இது கூட பிளாக் போஸ்டர் ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ. குப்பை போடுறீங்க அப்படின்னா கால் கிலோ போதும். குப்பை இல்லை அப்படின்னா அரை கிலோவாக போட்டுக்கோங்க. கெமிக்கல் உரத்தில் DAP பத்து டு பதினஞ்சு கிலோ இதுவே போதுமானது. இது கூட சேர்த்துக்கிறதுனா யூரியா ரெண்டுலேருந்து மூணு கிலோ. நம்ம DAP போடுறதுனால யூரியாவை குறைச்சிக்கிறது நல்லது. ஒரு பயிருக்கு Nitrogen, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணுமே தேவை. நம்ம நைட்ரஜனுக்கும் பாஸ்பரஸுக்கும் DAP கொடுத்துட்டோம், ப்ளஸ் யூரியாவும் கொடுத்துட்டோம். கூட பொட்டாசியத்துக்கு பொட்டாஷ் ஒரு ரெண்டு கிலோவாச்சும் கொடுங்க. நாற்று வளர்ச்சி நல்லா இருக்கும், கொஞ்சம் நாற்று வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். ஸோ அதனால பொட்டாஷ் ஒரு ரெண்டு கிலோ சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே தேவை கிடையாது. சில பேருக்கு வந்து மண் வந்து ரொம்ப களிமண்ணாக இருக்கும். நாற்று பிடுங்கினாங்க அப்படின்னா நாற்று வந்து அறுந்துக்கிட்டு வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜிப்சம் ஒரு முப்பது கிலோலேருந்து ஒரு நாற்பது கிலோ சேர்த்துக்கோங்க. மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி தர்றதுனால நாற்று பிடுங்க வசதியாக இருக்கும். இது கெமிக்கல் முறை. இப்போ நீங்கள் கெமிக்கலில் பண்ணீங்கன்னா இதுவே போதும். இப்போ இதுவே நீங்கள் ஆர்கானிக் முறையில் பண்ணுறீங்க, இதுக்கு என்னென்ன அடி உரம் கொடுக்கலாம் அப்படின்னா, குப்பை கண்டிப்பாக ஒரு அரை டன் போட்டுருங்க, பிளாக் பூஸ்டர் ஒரு அரை கிலோ, இது ரெண்டும் கம்பல்சரி. இது கூட சேர்த்துக்கிறதுனா பயோ காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை. இது எல்லாத்தையும் அடி உரமாக போட்டுட்டு நீங்கள் விதை விடலாம். ஒருவேளை உங்கள் மண் களிமண் பூமியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜிப்சம் சேர்த்துக்கிறது நல்லது. ஜிப்சம்ங்கிறது ஒரு செமி ஆர்கானிக் ப்ராடக்ட் தான், அது கெமிக்கலும் கிடையாது ஆர்கானிக்கும் சொல்ல முடியாது. அதனால சேர்த்துக்கிறதுனா ஜிப்சம் வந்து ஒரு இருபது கிலோவாவது சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு நாற்று அருகாமல் வர்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஸோ அடி உரம் போட்டாச்சு. அடுத்தது வந்து விதை நீர். இப்போ ஃபஸ்ட்டு கெமிக்கலை பார்த்துருவோம், அடுத்து ஆர்கானிக் பார்ப்போம். கெமிக்கலில் பண்ணுறீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சாஃப், நம்ம சாஃப்னு சொல்லுவோம்ல, சாஃப் ஒரு கால் கிலோ போதும் ஒரு சிப்பத்துக்கு. இது நீங்கள் சும்மா பவுடர் மாதிரி தானே இருக்கும், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரையாக விதை நேர்த்தி பண்ணிவிட்டு வீசலாம். இல்லை நான் கொஞ்சம் விதை மேலே அது ஒரு கோட்டிங் மாதிரி விழுவணும் அப்படின்னா கால் கிலோ சாஃபுக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணீங்க அப்படின்னா கொல கொலன்னு வந்துடும். அதை வந்து விதை மேலே ஊற்றி விட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா விதைக்கலாம். இது கெமிக்கல். இப்போ இதுவே நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க, ட்ரையாக விதை நேர்த்தி பண்ணணும் அப்படின்னா சூடோமோனாஸ் வந்து பவுடராகவே இருக்கும். நம்ம கிராப்ஸ் கார்டன்லேயே ஷீல்டு அப்படிங்கிற ஃபார்மேட்லேயே இருக்குது. இதை நீங்கள் ஒரு ஏக்கருக்கு முந்நூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம் நமக்கு தேவைப்படும் ஷீல்டு. இதை நீங்கள் கலந்துட்டு வீசி விடலாம். இப்போ இதுவே நம்ம வந்து எனக்கு இப்படி தேவையில்லை, நான் வந்து நைட்டு ஃபுல்லாக விதையை ஊற வைப்பேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் விதை ஊற வைப்பீங்கல்ல ஒரு குட்டையில், அந்த குட்டையில் ஒரு சிப்ப விதைக்கு ஒரு கால் லிட்டர்லேருந்து அரை லிட்டர் ஷீல்டை வந்து ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து நீங்கள் வீசி விடலாம். இப்படியும் விதை நேர்த்தி பண்ணலாம். இது ஆர்கானிக்கில். இப்போ நாற்று விட்டு பத்து நாள் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நமக்கு ரெண்டு விதமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஒன்று பூச்சியோட தாக்கம் வர்றதுக்கு, இன்னொன்று வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது. பூச்சியோட தாக்கம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பெண்ணெய் லிட்டருக்கு அஞ்சு மில்லி கணக்கு. இப்போ நீங்கள் ரெண்டு டேங்க் அடிப்பீங்க அப்படின்னா நூறு மில்லி போதும். இந்த நூறு மில்லி கூட தண்ணி, இப்போ ரெண்டு டேங்க் அடிப்பீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் தண்ணி தேவைப்படும். இருபது லிட்டர் தண்ணியில் இந்த நூறு மில்லி வேப்பெண்ணெயை ஊற்றிட்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இல்லை அப்படின்னா ஏதாவது காதி சோப்பு இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா பால் மாதிரி வரும். இதை எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா பூச்சி இருந்துச்சு அப்படின்னா பூச்சி ஓடிரும். இருக்கிற பூச்சியோட முட்டைகள் எல்லாமே சாக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு ப்ரிகாஷனாக செயல்படும் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ அந்த பூச்சி இதோட முட்டையெல்லாம் நமக்கு நாத்தோட நுனியில போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இதை நம்ம இந்த இடத்துல நம்ம காலி பண்ணுறது மூலமாக நடவு நட்டதுக்கப்புறம் பூச்சி வராமல் இருக்கிறத நம்ம உறுதி செய்யலாம். அடுத்தது நாற்று வளர்ச்சி. இப்போ நாற்று வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து நம்ம மேலே இருக்கிற உரம்லாம் கொடுத்துருந்தாலே நாற்று வந்து நல்லாவே வளர்ந்துருக்கும். ஒருவேளை நம்ம அதை எதையும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நாற்று வளராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை மண்ணில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நாற்று வளராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம இதை ரெண்டு விதத்தில் ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று கெமிக்கல், ஒன்று ஆர்கானிக். இப்போ நீங்கள் கெமிக்கல் முறையில் பண்ணிட்டீங்கன்னா யூரியா ஒரு அஞ்சு கிலோ, இல்லை அப்படின்னா அமோனியம் சல்ஃபேட் பத்து கிலோ, ஏதாவது ஒன்று தான், ரெண்டுத்தையும் போட்டுறாதீங்க. பிளாக் போஸ்டர் ஒரு அரை கிலோ. இது எல்லாத்தையும் கலந்து நீங்கள் வயலில் வீசி விட்டீங்க அப்படின்னாலே நாற்று நல்லாவே வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இதுவே நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்கன்னா மீன் அமிலம் ஒரு ரெண்டு டேங்க் அடிச்சு விடலாம். கூட பிளாக் பூஸ்டரை வந்து வயலில் வீசி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே வளர்ச்சி இருக்கும். மீன் அமிலம் இல்லை அப்படின்னா பயோ சூட்டை வாங்கி அடிச்சு விடலாம், உங்களுக்கு வளர்ச்சி நல்லாவே இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லி வீடியோவை முடிச்சிடலாம். நாத்தங்கால் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு சென்டாவது பண்ணுங்க, அதிகபட்சம் பத்து சென்டாக பண்ணுறது எப்போவுமே நல்லது. விதை வளர்றதுக்கு ஒரு நல்ல சுச்சுவேஷன் தான் விதை வந்து நல்லா வளரும். உங்களுக்கு வேலைக்கு வர்றவங்க சொல்லுவாங்க நாற்று கலக்க கலக்க இருக்கு எப்படி பிடுங்குறது அப்படின்னு. ஆனால் எந்த அளவுக்கு இடம் நீங்கள் ஃப்ரீயாக விடுறீங்களோ அந்த அளவுக்கு நாற்று வந்து உங்களுக்கு நிறையாவே இருக்கும். நீங்கள் கம்மியான இடத்துல கொண்டு போய் விதையை கொட்டிட்டு நாற்று பத்தலைன்னு சொல்றதுக்கு நீங்கள் நிறைய இடத்துல விதையை கொட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நாற்று மிச்சம்தான் ஆகும். ஸோ அதனால போதுமான அளவுக்கு இடத்த விடுங்க. அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல உரத்தை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சொல்ற உரம் அப்படிங்கிறது மினிமம் ஒரு ஏழு சென்ட்டுக்கான உரம். ஏழு டு பத்து சென்ட் நீங்கள் நாற்று விட்டுருக்கீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை அஞ்சு சென்ட்டுக்கு கம்மியாக விட்டீங்கன்னா இந்த உரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உரம் அடி உரம் கெமிக்கலாக இருந்துச்சு அப்படின்னா யூரியா ஒரு ரெண்டு டு மூணு கிலோ, DAP பத்து டு பதினஞ்சு கிலோ, பொட்டாஷ் ஒரு ரெண்டு கிலோ, ஜிப்சம் நாற்று அறுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக ஜிப்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜிப்சம் ஒரு ஒரு மூட்டை வரைக்கும், குப்பை ஒரு அரை டன்னு, பிளாக் போஸ்டர் ஒரு கால் கிலோ. இது கெமிக்கல். இப்போ இதுவே ஆர்கானிக் அப்படின்னா குப்பை அரை டன் கம்பல்சரி, பிளாக் போஸ்டர் அரை கிலோ, பயோ காம்ப்ளெக்ஸ் ஒரு பேக்கு, ஜிப்சம் நாற்று அருகும் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு ஒரு முட்டை சேர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இது எல்லாத்தையும் அடி உரமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா விதைய விடுங்க. அடுத்தது விதை நேர்த்தி. விதை நேர்த்தி பண்ணுறீங்க அப்படின்னா கெமிக்கலில் பண்ணீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ சாஃப் அந்த காம்பினேஷன் சாஃப் ஸ்ப்ரிண்ட் இந்த மாதிரி ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டு ட்ரையாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு விதைக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு தண்ணி ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு ஸ்லரி ஃபார்மேட் நல்லா கொல கொலன்னு வந்ததுக்கப்புறம் விதை மேலே ஊற்றி விட்டு ஒரு நல்லா கலக்கு கலக்கி விட்டு அதுக்கப்புறம் வீசி விடலாம். கெமிக்கல் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க அப்படின்னா சூடோமோனாஸ் பவுடராக இருந்தால் ஒரு கால் கிலோ வந்து அரை கிலோ மேலே நம்ம கம்பல்சரி தேவைப்படும். இப்போ இதுவே நம்ம இட்டு ஊற வச்சு இது பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு அரை லிட்டர் சூடோமோனாஸை எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வைக்கிற குட்டையில் ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா விதைக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம கிராப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இயற்கை இடுபொருள் ஏதாவது தேவை அப்படின்னா மேலே இருக்கிற இலவச ஆலோசனை எனக்கு கால் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம்.